Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சனி வக்ரமான பலன்கள், இது பெயர்ச்சி சொல்லக்கூடாது, ஏன்னா சனி வக்ரம் ஆகுது. சனி வக்ரம்ன்ற போது பின்னோக்கி நகர்தல் தான். அப்போது அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்பயுமே ஒரு கிரகங்கள் வந்து பின்னோக்கி நகர்ந்தாலும் முன்னோக்கி நகர்ந்தாலும் பெயர்ச்சி ஆனாலுமே அதனுடைய தன்மைகள் மாறும், விசேஷங்கள் மாறும், அதனுடைய பார்வை பலன், இருக்கும் இடத்தினுடைய பலன் அப்படி தான் சொல்லி பலாபலன்கள் மக்களுக்கு சொல்லிட்டு வராங்க. இதுக்கு தான் கோச்சார பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் இப்போது கும்பத்தில் தான் வீட்டில் இருக்கார். சதயம் மூணாம் நட்சத்திரத்தில் இருந்தார். இப்போது வக்ரமாக ஆகும்போது பின்னோக்கி நகர்வார். சதயம் 2ல் வருவார், சதயம் 1ல் வருவார். திருப்பி வக்ர நிவர்த்தி ஆகும்போது திருப்பி சதயம் 2ல் போவார். அந்த ஒரே நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அப்போ இது பெயர்ச்சி இல்லை. என்ன மாதிரி பலன் கொடுப்பார்னா, பின்னோக்கி நகரும்போது அதுக்கு பின்னாடியுடைய ராசி என்ன? மகரம். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய பலன் தான் கொடுப்பார். மகரத்தில் இருக்கக்கூடிய பலனும் அவருடைய பார்வை பலன் கண்டிப்பாக மாறும். முதல்ல கும்பராசிக்கு இருந்த பார்வை பலன் மாறி இப்போ மகர ராசிக்கு இருக்கிற பார்வை பலன் தான் விசேஷமாக சொல்லப்படும். அந்த வகையில் தான் இப்போ இந்த சனி வக்ரமான பலன்களை 12 ராசிகளுக்குமே சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனாக இந்த சனி வக்ரமாகும் போது சனி கும்பத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன். இதுதான் இந்த சனி வக்ரமாக உள்ள கிரக நிலைகள். இப்போ சனி வக்ரமாக எப்போ ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜூன் மாதம் 19/6/2024 நவம்பர் மாதம் 4/11/2024 வரை, ஜூன் 19லேருந்து நவம்பர் 4 வரைக்குமே இந்த வக்கரமான பலன்கள் தான் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி ஆவார். அந்த வக்கரமான பலன்களை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். 12 ராசிகளும் வக்கரமாக்கும் போது என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும், அவர் என்ன செய்வார், மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், நாட்டுக்கு என்ன பலன் கிடைக்கும். அப்போது சனி பகவான் வந்து அதே நட்சத்திரத்தில் தான் இருக்கார், சதயத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி அவருடைய பார்வை பலன் மட்டும்தான் மாறுது. அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனால் வரைக்கும் மகரத்தில் இருந்து பார்த்த மாதிரி மீனத்தை பார்த்துருந்தார். இப்போது மேஷத்தை பார்த்துட்டு இருக்கார். கும்பத்தில் இருந்தப்போ மேஷத்தை பார்ப்பார். இப்போது மறுபடியும் மீனராசியை பார்க்க போகிறார். அப்போ மீனராசியை பார்க்கிறார். அடுத்ததாக கடகராசியை பார்க்க, மூன்றாவதாக துலாம் ராசியை பார்க்கிறார். பார்வை பலன் மட்டும்தான் மாறும். அப்போது மீனம், கடகம், துலாம் இந்த மூணு ராசியும் பார்க்கிறார். மூணு ராசியை பார்க்கும்போது காலபுருஷ தத்துவப்படி மீனராசி 12ஆம் இடமாக சொல்லப்படுது. 12ஆம் இடம் என்று இருக்கும்போது சொல்லும்பொழுது அந்த சனி வக்கரமாக்கி பார்க்கும் பொழுது விபரீத யோகத்தை தான் கொடுப்பார். எப்பயுமே ஒரு கிரகம் வக்கரமாகும்போது விபரீத யோகத்தை கொடுப்பார் அப்படின்ற சாஸ்திர விதி. அப்போது 12ஆம் இடம் என்ற போது அயன சயன ஸ்தானம், விரயஸ்தானம், வெளியூர் வெளிநாட்டு கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மோட்சஸ்தானம் இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே திருப்பி சுமூகமாக போக்கு இல்லாமல் சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்கிறது. அது போர் மூலமாக மூலம் வாய்ப்பு அல்லது சண்டை சச்சரவு, அடுத்த மாநிலம், அடுத்த ஊர், அடுத்த நாடு, இப்படிலாம் வந்து நம்மளுக்கு இணக்கம் இல்லாமல் இருப்பாங்க. இந்த வக்ர காலத்தில் மட்டும்தான் இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சனியுடைய மூணாவது பார்வை ரொம்ப விசேஷமானது. அதன்படி பார்க்கும் பொழுது இருந்தாலும் அது குருவோடைய வீடாய் இருக்கிறதால் சமாதானம் பண்ணி தான் சரி பண்ணுவாங்க. அடுத்ததாக மழை அதிகமாக வரப்போகிறது. இந்த சனி வக்ரமாகும் பொழுது அந்த நீர் ராசியை பார்க்கும் பொழுது சனி கிரகமும் நீர் கிரகம் தான், நீர் கிரகம் நீர் ராசியை பார்க்குது. அப்போது அபரீதமான வெள்ளம், அதிகமான மழை கண்டிப்பாக பெய்யும். மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். பொருட்கள் வீடுகளை இழக்க நேரிடும். சில இடத்திலே உயிர் பலியும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது அதிகமாக இருக்காது, குறைவாக தான் இருக்கும். நீராசியை பார்ப்பதால் நீரில் ஏற்படும் விஷக்கிருமிகளால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மழை வெள்ளம் அதிகமாக பாதிக்கப்படும். எரிமலை சீற்றம் இருக்கும். பூமி நிலநடுக்கம் சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் நடக்கும். அடுத்ததாக கடகராசியை பார்க்க, கடகராசியும் நீராசி தான். அப்பொழுது இரண்டு விதமான நீராசிகள் பார்க்கும்போது இன்னும் வெள்ளம் அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக பொழியும். இதுவரை மழை இல்லாமல் நீர் பற்றாக்குறை இல்லாமல் தவித்த மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையப் போகிறது இந்த குரு சனியுடைய வக்ரகாலம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துளாராசியை பார்க்கிறார். துளாராசியை பார்க்கும் பொழுது நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். ஜட்ஜி இருக்காங்களே, நீதிபதி, அவங்க சரியான தீர்ப்பு வழங்குவாங்க. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். பழைய குற்றவாளி இருப்பாங்க, ரொம்ப நாளாக தண்டனை கொடுக்காமே இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இப்போ குற்றம் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்படும். போர் மூலம் அபாயம் இருக்கிறது, அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும். முருகப்பெருமானையும் வாராகி தெய்வம் வழிபட்டால் போர், சண்டை, சச்சரவு எல்லாமே நிலைநிறுத்தப்படும், சமாதானம் ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். பொது பலன் சொல்லியிருக்கேன். இந்த சனி வக்ர காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. அடுத்து 12 ராசிகளுக்கான பலன்களையும் சொல்ல இருக்கிறேன். ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டம சனி, இப்போ வேணாம்னு சொல்ல போகிறீங்க கேட்குறீங்களா? ஒன்றும் கேட்கும், நீங்கள் கேட்கவே வேணாம், உங்களுக்கு நல்லது தான் சொல்ல போகிறேன். ஏனென்றால் எப்பவுமே ஒரு நல்லா கேட்டுங்க, சனி வந்து ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் சொல்லி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அது வக்ரமாக இருக்கும்போது அதனுடைய பலன்கள் மாறுபடும். அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் சந்தோஷப்பட்டுங்க. இப்போ கடகராசிக்கு உண்டான நற்காலம் தான் இருக்க போகுது. சனியோடைய பாதிப்பு மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தது உங்களுக்கு, அதுவே இப்போது நற்பலனாக மாறப்போகிறனால முழுமையான நற்பலன்களை மற்ற கிரகங்களுடைய சேர்க்கைகளாக சேர்ந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அது மூலம் தெரிஞ்சுங்க. அதே மாதிரி சனியோடைய வக்ர பலன் பார்க்கும்போது உங்கள் ராசியை பார்க்குறார். இப்போது உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது உங்களுக்கு விபரீத எண்ணங்கள் வரும் மனசில், அதை நீங்கள் தவிர்த்துடணும். கெட்ட வழியில் போகிறது, தீய பழக்க வழக்கங்கள், இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். கடகராசிக்காரங்களுக்கு முக்கியமான விஷயம் இது சொல்கிறேன், கவனமாக கேட்டு தெரிஞ்சுங்க. இப்பொழுது சனி வக்ர காலத்தில் தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் தவிர்த்துடணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? தியான மார்க்கமாக போகலாம், ஜபம் பண்ணலாம், டெய்லி நிறைய உங்கள் குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்கி வரலாம், இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் அதெல்லாம் தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். இந்த மாதிரி நேர காலகட்டங்கள் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி தரிசனம் பண்ணணும். ஜீவசமாதி எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். எல்லா ஜீவசமாதி தரிசனம் போயிட்டு வரலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வரலாம்.
முன்னமே நான் சொல்லியிருக்கேன், வியாழக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி தினங்கள்லாம் ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் நல்லது. இதெல்லாமே பண்ணாமல் உங்கள் நட்சத்திரம் அன்றைக்கி போனால் இன்னும் விசேஷம். ஆனால் அங்கே திறந்துருக்கணும். அது நீங்கள் விசாரிச்சுக்கலாம், பார்த்துக்கிட்டு அங்கே போயிட்டு வாங்க. உங்கள் நட்சத்திரம் அன்றைக்கி போயிட்டு ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஜாதகத்தில் இல்லாத விஷயங்கள் கூட நடக்கக்கூடிய ஒரே தரிசனம் அந்த ஜீவசமாதி தரிசனம் தான். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கலாம், கிடைக்கலாம். இது மாதிரிலாம் போயிட்டு வாங்க. பிரசித்தி பெற்ற கோயிலெலாம் போயிட்டு வாங்க. எப்பவுமே இறை வழிபாடு தான் உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. கடகராசிக்கு பெரும்பாலும் அதுதான். ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கனாலே நீங்கள் நல்லா வந்துடுவீங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க. ஆனால் ஆன்மீக ஈடுபாடு முழுமையாக இருக்க வேண்டும் கடகராசிக்காரங்களுக்கு. அது வந்து சந்திரனுடைய ராசி அல்லவா, தாயிலும் கொண்டவர்கள் அல்லவா, அம்மனுடைய அருள் பெற்றவர்கள் அல்லவா, அதனால தான் அப்படி சொல்கிறேன். இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு அந்த உங்கள் ராசியை பார்க்கறனால கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் நீங்கள் புதுவிதமான சிந்தனையோட உலாவ போகிறீங்க, புதுவிதமான சிந்தனையோட உலாவ போகிறீங்க. அப்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு கணவன் மனைவி ஒரு ரொம்ப மிகப்படும், நல்லா ஒற்றுமையாகிடுவீங்க. இது வரைக்கும் சண்டை சச்சரவு போட்டிருப்பீங்க, அதெல்லாம் சரியாயிடும். பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். வெளியூர், பெரும்பாலும் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அது மூலமாக நல்லது நடக்கும். தைரியமாக போயிட்டு வாங்க, பயப்பட வேணாம். பயணங்களால் கண்டிப்பாக பலன் தான் கிடைக்கும், நல்லது நடக்கும். சில இடங்களில் பொருள் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, களவாடு, அதுக்கு கொஞ்சம் உஷாராக உங்கள் உடைமைகளை நீங்கள் பார்த்துக்கணும். அது மாதிரி இருந்தால் போதும். மற்றபடி பயணங்கள் மூலமாக நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் மேலோங்கும், நல்ல எண்ணங்கள் வந்துடும். அதுக்கு வந்து தியானமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சகோதரனோட சகோதரியாக இருக்கவங்களுக்கு உதவி பண்ணணும். அது இப்போ உள்ள நேரத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது அக்காவாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உதவி பண்ணாலோ, அவங்களுக்கு பண உதவி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. சரீர உதவி செய்யலாம், கூட மாட போயிட்டு வரலாம், எங்கேயாவது கூடுவாங்க, ஒரு துணைக்கு கூடுவாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும், அதை முடிச்சு கொடுக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அவங்களுக்கு பதிலாக நீங்கள் போயிட்டு வரலாம், எல்லாம் கூட துணைக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. அதில் இல்லாமல் இந்த சனி வக்ர பலனில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை விட இஷ்ட தெய்வம் தான் இப்போ ரொம்ப மேன்மையாக சொல்லப்படுது. குலதெய்வத்தை வணங்குங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனால் இஷ்ட தெய்வ வழிபாடு தொடர்ந்து இருக்கணும். அப்போ தான் அது உங்களுக்கு காப்பாற்றப்படுவீர்கள். அதனால் அது கை கொடுக்கும் கண்டிப்பாக. அது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் பெண் தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப விசேஷமாக கடகராசிக்கு சொல்லப்படுது. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கோயிலில் போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக விளக்கு போட்டு வாங்க. அது முன்னியமாக கண்டிப்பாக செய்யணும். விளக்குகள் போட்டுட்டு வரணும். அந்த கோயிலில் வந்து குளம் இருந்தால் அந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு போடணும் கண்டிப்பாக. கடகராசிக்காரங்க நீராசியாக இருக்கனால மீன்களுக்கு உணவு போட்டு வரணும். அது போட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். நிறைய தானம் பண்ண பலன் கிடைக்கும். அது இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் உண்ண உணவு, நீர் கொடுக்கணும், அருந்த நீர் கொடுக்கணும் கண்டிப்பாக. தான தர்மம் இல்லை, தண்ணீர் நீங்கள் கொடுக்கணும். வெறும் சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுக்கக்கூடாது, தண்ணியும் கண்டிப்பாக வாங்கி தரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த அன்னதானத்துடைய பலன் கிடைக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இறை வழிபாடு பண்ணி வரணும். தெய்வ நம்பிக்கையோடு இருங்க. தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. ஆன்மீக பெரியவர்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். அவங்க ஏழை எளிமையாக இருந்தால் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. கோயிலில் நடக்கிற விசேஷங்களை போய் உதவி பண்ணிட்டு வாங்க. அங்கே கலந்துக்குங்க. இதெல்லாமே நல்லது நடக்கும். அங்கங்கே கலக்கும் போது யாகங்கள் நடக்கும், அங்கே போய் கலந்துக்கலாம். இதெல்லாமே செஞ்சுட்டு வரணும். உடலில் கண்டிப்பாக முழு கவனம் செலுத்த வேண்டும். கடகராசிக்காரங்க உடலில் முழு கவனம் செலுத்தணும். முழு பரிசோதனை செஞ்சுக்கலாம். நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். உடல் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வரணும். இப்போலாம் வந்து மூலிகை மூலிமா உணவுகள் வருது, அதெல்லாம் கூட பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முறையை இப்போ நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரலாம். அதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பெண்களுக்கு வந்து பொதுவாக தான தர்மங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏழ்மையில் வாடும் பெண்கள், கல்யாணம் பண்ணாத பொண்ணுங்களுக்கு உதவி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டுங்க. நிர்கதியாக விட்ட பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. சில பெண்களுக்கு வந்து கேஸு வழக்கு அப்படிலாம் போயின்னு இருக்கும், பஞ்சாயத்துலாம் கொடுக்கும், யாருமே உதவி பண்ண முடியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள பெண்களுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணி பேசி நீங்கள் நடுவில் நின்று பேசி நல்லது செய்யுங்க. இல்லை கோர்ட்டு கேஸு இருந்தாக்கா அது மூலிமா உங்களால் என்ன பண்ண முடியும் உதவி, அது கூட துணைக்கு பண்ணி செஞ்சு அது மூலிமா நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். உதவி எந்த வகையில் வேணாலும் உதவி பண்ணலாம். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் கண்டிப்பாக நல்லது தான் கொடுக்க போகுது. ஏன்னா இதனால் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அஷ்டம சனியுடைய பலன் கண்டிப்பாக மாறிடும். அதனால் நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நிறைய பணப்புழக்கம் கண்டிப்பாக ஏற்படும். அதை வந்து நல்ல விஷயத்தை செலவு பண்ணுங்கள். தீய வழிகளை ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன், தீய பழக்க வழக்கங்கள் தீய வழிகளில் போகாதீங்க. அப்போது அந்த பணம் அதில் போய் செலவாயிடும். அப்புறம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சேமித்து வச்சுக்கக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. வரக்கூடிய பணம் வந்து பல வழிகளில் வரப்போகுது. அதை நீங்கள் சேமிப்பு வச்சுங்க, உங்களுக்குன்னு தனியாக சேர்த்து வச்சுங்க. அதனால் கடைசி காலத்தில் போய் நீங்கள் யாருக்கிட்டையும் நிற்க விட சூழ்நிலை இல்லாமல் நீங்களே தைரியமாக இருந்து அதை எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த சனி வக்கர பலன்கள் வந்து நல்லா தான் இருக்குது. நான் சொன்ன இந்த இறை வழிபாடுகள், பரிகாரங்கள், தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் முக்கியமாக உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பாக பிடிச்சிக்கங்க. அதையே தொடர்ந்து ஜபிச்சுட்டு வாங்க. அதனுடைய மந்திரங்கள் சொல்லுங்கள். அந்த தெய்வத்துக்கு உண்டான நைவேத்தியங்கள் பண்ணிட்டு வாங்க. அதெல்லாம் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. தூரமாக இருந்தால் பக்கத்தில் அருகாமையில் உள்ள அதிக அம்மன் கோயில், அந்த கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து ஈடுபாடு வரணும். தியானங்கள் செஞ்சுட்டு வரணும். விடியகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துருங்க. அதில் எழுந்திருந்து நீங்கள் செய்ய செய்ய அந்த ஜபங்கள் தியானங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும். ஒரே மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தால் சித்தி ஆகும். இதெல்லாமே நல்லது நடக்கும். அதனால் சமூக ஈடுபாடுகள்லாம் உங்களுக்கு கைவந்த கலை, அதில் ஈடுபடுங்க. அதில் பிரபலமாவீங்க. சமூக சேவையில், அரசியலில், சினிமாவில் பல்வேறு திறமைகள் உள்ள துறையெல்லாம் நீங்கள் முன்னேற்றமாவீங்க. கற்பனை துறையில் கூட முன்னேற்றமாவீங்க. இதெல்லாம் செய்வீங்க. கதை சொல்கிறது, இது மாதிரி தன்னை அலங்கரித்துக் கொள்வது, பிரபலமாகக்கூடிய விஷயங்கள், புத்திமதி சொல்கிறது, இது மாதிரி விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நல்லா வந்துடும். இதெல்லாம் நீங்கள் ஈடுபட்டு செய்யலாம். நீர் சம்மந்தப்பட்ட துறையில் நல்ல முன்னேற்றம் அடையலாம். கடல் கடந்த வாணிகம், வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு, இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம். அடுத்தவங்களுக்கும் உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சனி வக்ர பலன் கண்டிப்பாக கடகராசிக்கு நல்லதாக இருக்க போது நீங்கள் எல்லா நலம் பெற்று வாழப்போதும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.